நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வியாபார ஸ்தலம், அது பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 300 500 ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் ஒரு ஸ்டோர் நடத்துகிறீங்க, ஒரு ஆஃபீஸ் நடத்துகிறீங்க, அதில் டாய்லெட் வர்றவங்களுக்கெல்லாம் எந்த திசையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது டாய்லெட் பாருங்கள். டாய்லெட் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு 500 அடி கடையில் எடுத்துக்கலாம், பெருசாக போக வேண்டாம். ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு சூப்பர் ஸ்டோர் இருக்குது. அந்த சூப்பர் ஸ்டோர் உடைய பிரதான வாசல் வடகிழக்கில் இருக்குது, டைரக்ட் வடகிழக்கில் இருக்குது. அதுக்கு தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் டாய்லெட் இருக்குது. கிளைண்ட் வருவாங்க, பார்ப்பாங்க, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவாங்க. ஏனென்றால் தென்கிழக்கு வந்து அக்னேய ஸ்தலம். அந்த இடத்துல நெருப்பு ஹீட் இருக்கும். அங்கே நம்ம டாய்லெட்டை போட்டுட்டோன்னா அது நமக்கு வர நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை சாவடித்து விடும். அதனால் அங்கே நமக்கு வருமானம் குறைஞ்சிடும். அதே நேரத்தில் வடகிழக்கில் பிரதான வாசல் எப்பொழுதுமே டைரக்ட் வடகிழக்கில் இருக்கக்கூடாது. கிழக்கு கடையாக இருந்து வியாபார ஸ்தலத்தில் மூன்றாவது பாகத்தில் நாலாவது பாகத்தில் தான் நமக்கு வந்து பிரதான வாசலை அமைக்க வேண்டும். டாய்லெட் ஃபார் கிளைண்ட்ஸ் வர்றவங்களுக்கு ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட் கிழக்கு திசையின் தென்கிழக்கே விட்டு விட்டு மத்திய பகுதி அல்லது தெற்கு திசையின் மத்திய பகுதி அல்லது வட வட மேற்கு, அதாவது மேற்கு சாய்தாம வடக்கு திசையில் இருக்கிற மேற்கு அங்கே வைக்கலாம், அல்லது மேற்கில் வடமேற்கே விட்டு விட்டு வைக்கலாம். ஒரு 20 அடி இருக்குன்னா ஒரு 3 அடியாவது நீங்கள் வடக்கில் விட்டுட்டு டாய்லெட் கம்மோட ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்தால் உங்களுக்கு வியாபாரம் லாஸ் ஆகாமல் சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். வடக்கு திசை வாசல் கடையாக இருக்குது, வியாபார ஸ்தலமாக இருக்குது, சூப்பர் ஸ்டோர் இருக்குது, என்ன செய்யலாம்? வடகிழக்கில் பிரதான டோஸ் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு டாய்லெட், அதுக்கு அதே தான் ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட் கிழக்கில் தென்கிழக்கு திசையில் பிரதான வாசல்லேருந்து கொஞ்சம் தொழு டாய்லெட்டு வைக்கலாம். அல்லது தெற்கு மத்திய பகுதியில் டாய்லெட்டு வைக்கலாம். அல்லது மேற்கு திசையில் வடக்குலேருந்து தொழுவா சீதா நேராக வந்து நீங்கள் வடக்குலேயே ஒரு கமோடை ஃபிக்ஸு பண்ணக்கூடாது. வடக்கில் கமோடு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோனெல்லாம் கிடைக்காது, பண வசதி வராது, மனநோய் இருக்கும், பிரச்சனை இருக்கும். மேற்கு திசை ஸ்டோராக இருக்குது. பிரதான வாசல் வந்து மத்திய பகுதியில் இருக்க வேண்டும். இதுக்கு டாய்லெட் உள்ளே போன உடனே லெஃப்டில் அமைக்கலாம். அல்லது தெற்கு திசையின் சென்டர் ஆஃப் சவுத்தில் அமைக்கலாம். அல்லது கிழக்கும் சவுத்தும் தெற்கும் சேர்ற இடத்துக்கு மத்திய பகுதிக்கு பேர் சவுத் சவுத் ஈஸ்ட், அங்கே அமைக்கலாம். இந்த மாதிரி அமைச்சால் உங்களுடைய வியாபார ஸ்தலம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தெற்கு வாசல் இருக்குது உங்கள் இடத்துக்கு, ஸ்டோருக்கு. அப்பொழுது அது வந்து நீங்கள் டைரக்டாக வடமேற்கில் வடக்கு திசையை விட்டுட்டு டாய்லெட்டை அமைங்க. அல்லது கிழக்கின் தென்கிழக்கு south south east, south east கிடையாது, கார்னர் கிடையாது, கார்னர்லேருந்து ஒரு 8 அடி விட்டுட்டு அங்கு டாய்லெட்டை அமைக்கலாம். இந்த மாதிரி டாய்லெட்டை அமைச்சிங்கன்னா உங்கள் வியாபார ஸ்தலம் பிரமாதமாக இருக்கும். ஃபேக்ட்ரியாக இருக்குங்க, என்ன செய்யலாம் பாருங்கள். ஃபேக்ட்ரியாக இருக்குது அப்படின்னா ஃபேக்ட்ரி ஷெட்டுக்கு வெளியே காலியான இடத்தில் வடமேற்கில் ஒரு தனியார் ரூம், அது வந்து மேற்கு செவரும் வடக்கு செவரும் ஒட்டாமல் ஷெட் கட்டிட்டு அதில் வைக்கலாம். தெற்கு திசையின் மத்திய பகுதியில் வைக்கலாம். ஆனால் செப்டிக் டேங்க் உரிய கல்ச்சர் இருந்ததுன்னா நீங்கள் வைக்கிற ஃபேக்ட்ரி அந்த இடத்துல, அப்பொழுது அது கண்டிப்பாக வடமேற்கில் தான் இருக்க வேண்டும். நேர்களே, இந்த மாதிரி நீங்கள் டாய்லெட்டை அமைத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.